முதலாவது பகுதியில் உபவாச நன்னாளில் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளிலே எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு என்னவென்றால் ஒரு கிறிஸ்துவ குடும்பம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம் தேவனுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆவிக்குரிய ஜனங்கள் அறிய வேண்டிய ஆழமான சத்தியங்கள் குடும்ப ரீதியான சத்தியங்கள் என்னோட திருப்பிக் கொள்ளுங்கள் ஒன்று சாமிவேல் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் மூன்று பதிமூணு ஒன்று அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வர பணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவளை அவர்களை அடக்காமல் போன பாவத்தை நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன் அது நிமித்தம் ஏழியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தியாவதில்லை என்று ஏழியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்றார் பிரியமான தேவனலிச்சனமே இந்த இடத்துல முதல் பகுதியில் பதிமூன்றாவது அசனத்துல நான் வாசித்தால் அவன் குமாரர் தங்கள் மேல் சாவத்தை வர பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் இது வரைக்கும் இன்னைக்கு பார்ப்போம் குமாரர் தங்கள் மேல் சாவரத்தை பண்ணுகிறதை தகப்பன் அறிந்திருக்கிறான் இது என்ன இது குமாரர்கள் சாபத்தை வர பண்ணுகிறதை தகப்பன்னு அறிந்திருக்கிறான் இந்த காலை வேலையிலும் ஆவிக்குரிய ஜனங்கள் குடும்ப வாழ்க்கையில் பிள்ளைகள் சாபகரமான காரத்துக்கு நிறைய போகிறதை அறிந்தும் கான்சாடா இருக்கிறவர்களுக்கு அல்லது அதை குறித்து அறிவற்றவர்களுக்கு இந்த காலை வேலையில் கத்துவங்கள் மத்தியில் பேச விரும்புகிற காரியம் இதான் குடும்பத்தில் எப்படி சாபங்கள் வருகிறது பிள்ளைகளுக்குள்ளே எப்படி சாபங்கள் வருகிறது தாய் தகப்பன் ஆசீர்வாதமாக வாழ்கிறாங்க ரசிக்கப்பட்ட உடனே நடக்கிற காரியம் கருத்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறாங்க மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க என்ன பர்சுத்தாயின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிறாங்க திருவிருந்துகளை பங்கு கொள்ளுகிறாங்க தேவனை எதிர்பார்க்கிற அப்படியெல்லாம் வாழ்க்கை ஜீவன் காணப்படுறாங்க ஆனால் பிள்ளைகளுடைய வாலிப வயது என்று வருகிற பொழுது அது பெற்றோருக்கு ஒரு சோதனை காலமாகவும் காணப்படுகிறது பிள்ளைகளுக்கு வாலிப பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல பெற்றோர்களுக்கு அது ஒரு சோதனை காலமாக இருக்கிறது இந்த இடத்துல ஏலி என்ற பிரதான ஆசாரியன் சகலத்தையும் அறிந்திருக்கிறான் சாபம் என்ன என்று தெரியும் ஆசீர்வாதம் எப்படி வர வேண்டும் என்று வர வழிக்க முடியும் என்று தெரியும் என்ன செய்த ஆசீர்வாதம் வரும் என்ன சாபம் வரும் எல்லாம் தெரியும் இந்த இடத்துல என்ன நடக்குது சாபம் பிள்ளைகள் வர பண்ணுகிறதை அறிந்திருந்தோம் அப்படி என்ன ஏலியின் பிள்ளைங்க பாருங்க இந்த சத்தியத்தை கேட்கிறது முன்பே ஒன்று சொல்லுகிறேன் இதை ஜனங்க இதற்குறபடினாலும் அது சரியாகி விடாது எந்த தவறும் என்ன சின்ன கூட்ட ஜனங்கள் நீதி செய்கிறபடினாலும் அந்த நீதி பெரிய எடுத்துக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்ல முடியாது